Sir வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
ஆளுநர் துணைவேந்தர்களுடைய மாநாட்டை நடத்தியே தீருவேன் என்று அடம் பிடித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமா
எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காரு ஃபாஸ்டா. துணை குடியரசுத் தலைவர் வராரு, எப்படி பாக்குறீங்க?
ஆமா ஆமா.
மாநில அரசை கடந்து நடத்திடுவார் போல.
இல்ல, அவர் நடத்துறதை பத்தி ஒன்றும் இல்லை. அது வந்துட்டு ஒரு கேலி கூத்தாதான் முடியும். எந்த இடத்துல அவருக்கு அதிகாரம் இல்லையோ, உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி ஒரு ஆளுநர் என்பவர் இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களினுடைய வேந்தர் அப்படின்ற ஒரு பொறுப்பை அவர் இழந்துட்டார். அது முதலமைச்சருக்கு போயிடுச்சு. அது கடந்த எட்டாம் தேதி தீர்ப்புல முடிஞ்சு போச்சு. இந்த பதினஞ்சு நாள்ல அந்த தீர்ப்பை பற்றி RajBhavan வந்துட்டு எந்த விதமான விளக்கமும் வரல, எதுவும் வரல. இவர் இங்கேருந்து பதினேழாம் தேதி டெல்லிக்கு போனார், இருபதாம் தேதி திரும்பிட்டாரு. நடுவில் ஒரு தன்கரை சந்திச்சாரு, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறமும் எதுவும் இல்லை. இல்லை இந்திய ஒன்றிய அரசு ஏதாவது அப்பீலுக்கு போறாங்களா, இல்லை ரெவ்யூ போட்டாங்களா, இல்லை ஏதாவது ஒரு அவசர சட்டம் போட்டு ஏதாவது பண்ண போறாங்களான்னா எதுவுமே நடக்கல. அப்போ உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு நடைமுறைக்கு வந்திருக்குது. நடைமுறைக்கு வந்துட்ட உடனே இவருக்கு எங்க இருக்க அதிகாரம் இந்த கூட்டுறதுக்கு, மாநாட்டை கூட்டுவதற்கு எப்படி அதிகாரம் இருக்கு? அதான் அந்த முதல் கேள்வி. நீங்க அந்த தீர்ப்பு தொடர்பா ஒரு விளக்கம் கொடுத்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம புரிஞ்சுக்கலாம். ஓஹோ, இந்தந்த இடத்துல தான் இவர்கிட்ட போச்சு அதிகாரம் முதலமைச்சருக்கு, மற்றபடி இன்னும் ஒரு ஆளுநர் அப்படின்றவருக்கு இருக்குது அதிகாரம் அப்படின்னு ஏதாவது ஒன்று புரிஞ்சுக்கலாம். எதுவுமே இல்லை. இன்னைக்கு ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்குறாங்க, செய்தி குறிப்பு ஒன்று RajBhavan கொடுத்துருக்கு. அதுலேயும் பார்த்தோம் அப்படின்னோம்னா டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட்ஸில் அதுக்கு ஒரு நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள் அகாடமிசியன் இவங்கெல்லாம் பேசுவாங்க. அது இல்லாத இந்திய ஒன்றிய அரசுடைய ஆலோசகர் ஜூத் அவரும் பேசுவார் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. என்னது இது? இது ஒரு கேலி கூத்து இல்லையா? ஒரு மாநிலத்தினுடைய ஆளுநர் அவரே பல்கலைக்கழகங்களுடைய வேந்தராகவும் இருப்பாரு அப்படின்றது வந்துட்டு தமிழக அரசு ஆளுநருக்கு கொடுத்த ஒரு அதிகாரம். ஆளுநருக்கு அப்படிதான் இருக்கணும்ன்றது இல்லை, இது தமிழக அரசு கொடுக்குது, தமிழ்நாடு சட்டமன்றம் கொடுத்து அவர் அப்படி அங்கீகரிச்சிருக்குது. அதை அதை அவர் சரியா நிறைவேற்றாத காரணத்தினால் அவங்க என்ன பண்றாங்க, ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்துட்டு மாத்திடுறாங்க. மாத்திர சட்டத்துக்கு இவர் அப்ரூவல் கொடுக்கல, இவரு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிட்டாரு. அது இவ்வளவு ஆண்டுகளா அது அப்படி இருந்துச்சு. அதற்கு எதிராக தான் தமிழக அரசு போயிட்டு வழக்கு போட்டுச்சு. வழக்கு போட்டதுல தான் அவருக்கு எதிராக தீர்ப்பு வந்துட்டு அந்த பத்து மசோதாக்களும் நிறைவேறியதாக அர்த்தம், சட்டம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூ நூத்தி நாற்பத்தி ரெண்டு படி இந்திய உச்சநீதிமன்றம் ஒரு decree, decree means that is to be implemented by all authorities from government of India to state governments. எல்லாரும் அதை கடைபிடிக்கணும், அதான் டிகிரி அப்படின்றதுக்கு பேரு. அப்போ இதையும் தாண்டி அவர் செய்கிறாரு அப்படின்னோம்னா இது முதல்ல நீதிமன்ற அவமதிப்பு, ரெண்டாவது, அரசமைப்பை காக்க வேண்டிய ஒரு மாநில ச அரசனுடைய அங்கமாக இருந்து செயல்பட வேண்டிய ஆளுநர் அதை புறக்கணித்து விட்டு தான் தோன்றித்தனமாக செயல்படுகிறார். இதான் இங்க.
ம்.
ஆமா
இப்ப நீதிமன்றத்தை அவமதிக்கிற செயல் அப்படின்னு தெரிஞ்சும் ஆளுநர் ஆர் என் ரவி இப்படி செய்யறாரு.
ஆமா,
நீதிமன்றம் டைரக்டா நடவடிக்கை எடுக்க முடியாது.
இல்ல தாராளமா இவங்க அதான் போவாங்க. தமிழக அரசு அதான் செய்ய போகுது.
அது பெரிய ஆபத்துல கொண்டு வரும்.
ஒன்றும் இல்லை. அதாவது என்னன்னா, ஒரு நேரடியா ஒரு ஆளுநரையோ குடியரசுத் தலைவரையோ இல்லை துணை குடியரசுத் தலைவரையோ நீதிமன்றம் சம்மன் பண்ணி விசாரிக்க முடியாது. அது எந்த நீதிமன்றம் இருந்தாலும் சரி. அவங்க அதிகபட்சம் என்ன பண்ண போறாங்க? ஒன்றிய அரசு சம்மன் பண்ண போறாங்க. ஒன்றிய அரசுடைய அட்டர்னி ஜெனரல் வந்து நிற்க போறாரு. என்ன இதுன்னு கேட்பாரு நீதிமன்றம். என்ன இது? நாங்க ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூ கீழே நாங்க கொடுத்திருக்கிற உத்தரவை நீங்கள் ஏற்கிறீர்களா ஏற்க மாட்டீர்களா? இதை முதல்ல சொல்லுங்க. ஏற்பதாக இருந்தா இவங்க ரெண்டு பேரும் ஏன் இப்படி நடந்துக்கிட்டாங்கிறதுக்கு எங்களுக்கு விளக்கம் கொடுங்க. நீங்களே ஏத்துக்கல அப்படின்னோம்னா என்ன அர்த்தம்? You are disregarding the constitution அப்படின்னு அவங்க மேலதான் போவாங்க, ஒன்றிய அரசு மேலதான் போவாங்க. அப்ப அது பெரிய சங்கடமாச்சு. அது உங்களுக்கு வசதியா இருக்கிறதுக்கு பேர் தான் நீதிமன்றமா, இல்ல உங்களுக்கு வசதியான தீர்ப்பு கொடுத்தா தான் நீங்க மதிப்பீங்களா எப்படின்றது புரியல. ரெண்டாவது, இந்த துணை ஜனாதிபதி என்ன பண்றாரு? இவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க போடுற உத்தரவு வந்துட்டு நாடாளுமன்றத்தின் மீதான ஒரு தாக்குதல், அணுகுண்டு வீசுறது அப்படின்றாரே, அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்க விளக்குங்க எங்களுக்கு. நாங்க ஏதாவது சட்டம் தெரியாத பண்ணிட்டோமா அப்படின்னு கிண்டலா இறங்கிட்டாங்கன்னா என்ன ஆகும்? ஏற்கனவே இந்த வழக்கு விசாரணையில் என்ன நடந்துச்சுன்னா, என்ன காரணத்துக்காக இவ்வளவு நாள் அது கிடப்புல இருக்கு, அதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னும் போது அட்டர்னி ஜெனரலுடைய பதில், துஷார் மேத்தானுடைய பதில் என்ன அப்படின்னம்னா, இல்ல பிரசிடென்ட் கிட்ட நம்ம கேட்க முடியாது, ஏன் அதை கிடப்புல வச்சிருக்கிறீங்க கேட்க முடியாது, ஏதோ அப்படி ஒரு இம்யூனிட்டி, அப்படி ஒரு பவர் இருக்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. கிடையாது. You should have to give reason. ஒரு மாநில சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டது, ஒரு அரசமைப்பின்படி நடக்காத ஒரு ஆளுநரால் இங்கே அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது, அதன் மீது நீங்க ஏன் நடவடிக்கை எடுக்கலாம் சொல்லுங்க. ஆ இல்லை இல்லை அந்த மாதிரி நம்ம பிரசிடென்ட் இது பண்ணி நம்ம சொல்றது இல்லை அப்படின்னு ஒன்று தான். அப்படிலாம் எதுவுமே கிடையாது. யார் பிரசிடென்ட் எப்படி பண்ணுவாங்க, ஆக்ட் பண்ணுவாங்க? ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய ரெக்கமெண்டேஷன் படி அவங்க செயல்பட போறாங்க. அதான் அது. இங்கே மாநில அரசு சொல்றது இவர் செய்யணும், அங்கே ஒன்றிய அரசு சொல்றது பிரசிடென்ட்டு செய்யணும். அப்போ நாங்கள் உத்தரவிடுறோம், இது அனைத்து நிறைவேறியதாக அர்த்தம். We give assent, it becomes act அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. ஸோ ஒரு பதிலை சொல்ல முடியாத உச்சநீதிமன்றத்தினால ஒரு விளக்கம் கொடுக்க முடியாத நிலையில தான் உச்சநீதிமன்றம் அப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை தந்ததுன்றதை நம்ம நினைப்பு வச்சுக்கிறோம். நானூற்றி பதினஞ்சு பக்கம் தீர்ப்பு அது. சும்மா சாதாரணமா ஐயோ அப்படி இருக்குது இப்படி இருக்குது, இங்கே ஒருத்தன் பாண்டே மாண்டே இப்படிலாம் சிலதெல்லாம் இருக்குங்க இல்லையா, அந்த ஐட்டங்களெல்லாம் சொல்லக்கூடிய விடயங்கள்லாம் கிடையாது தீர்ப்புன்றது.
நூத்தி நாற்பத்தி ரெண்டு அப்படின்றது என்ன அப்படின்னா, எந்த இடத்துல சட்ட ரீதியா இந்த நாட்டினுடைய அரசு தீர்வு காண முடியலையோ அந்த இடத்துல அந்த பார்ட்டை வந்துட்டு இந்திய உச்ச நீதிமன்றம் கையில் எடுத்துக்குது. எடுத்துக்கிட்டு அது செய்து என்போர்ஸ்மெண்ட் ஆஃப் டெக்ரீஸ், அது கொடுக்கக்கூடிய அந்த தீர்ப்புகளை நடைமுறைப்படுத்தக்கூடிய உத்தரவுகளை பிறப்பிக்கும் அதிகாரம் அது. அப்ப எப்படி நீங்க எப்படி கான்ஸ்டிடியூஷன்? அப்ப நூத்தி நாற்பது ancillary powers of the Supreme Court யார் கொடுத்தது? இந்திய நாடாளுமன்றம் கொடுத்தது. Law declared by Supreme Court to be binding on all courts. ஒரு தீர்ப்பின் மூலம் இதுதான் இதற்கு மேல் சட்டம் என்று உச்சநீதிமன்றம் சொல்லிவிட்டதென்றால் அது இந்த நாட்டில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களுக்கும் அது சட்டம் என்ற அடிப்படையிலேயே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். சரி, நூத்தி நாற்பது நூத்தி நாற்பத்தி மூணு ரொம்ப வைட்டல். ஒரு சட்டத்தையோ ஏதாவது ஒன்று நிறைவேற்றி அனுப்புறாங்க பிரசிடென்டினுடைய ஒப்புதலுக்கோ இல்லை அசன்ட்டுக்கோ ஏற்பு தர்றதுக்கு. அப்ப அது சட்டப்படி தான் செயல்பட்டு இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு பிரசிடென்ட் என்ன பண்ணணும் அப்படின்னம்னா அட்வைஸ் கேட்கணும். யார்கிட்ட? உச்ச நீதிமன்றம். இப்போ புரியுதுங்களா பவர்ஸ் யார்கிட்ட இருக்குன்றது? ஸோ இவங்க பெரியவங்களா இவங்க பெரியவங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஜெக்தீப் தன்கர் சொல்றாருல, அப்படிலாம் கிடையாது. சட்டம் அரசமைப்பு என்று வந்தால் இந்த நாட்டினுடைய பிரசிடென்ட் அட்வைஸ் கேட்கக்கூடிய இடம் எதுன்னா இதுதான். அந்த இடத்துல தனது கருத்தை இந்திய உச்சநீதிமன்றம் சொல்லும். யாருக்கு? The president of இந்தியாவுக்கு. ஸோ ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி தான் the Supreme Court of India. இதை நீங்க புறக்கணிச்சுட்டு அவங்க பாட்டு அவங்க சொல்லிட்டு இருக்கட்டும், நாங்க பாட்டுக்கு நாங்க நடந்துக்கிறோம் அப்படின்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் புரியாதவங்க பேசுற பேச்சு இதெல்லாம். அப்படிதான் தன்கரும் பேச்சுக்கிறார். இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க, ஒரு அதிகாரத்தை கொடுத்துட்ட உடனே இந்த நோஷன் அவங்களா நினைச்சுக்கிறது, நமக்கு ஒன்று அப்படி ஒன்றும் சொல்ல தேவையில்லை. இந்த ஆளுநர் அப்படிதான் சொன்னாரு, நான் ஒன்று கிடப்புல போட்டுட்டேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னோம்னா, if I say it is pending under me, which means it is as good as the act is dead அப்படின்னாரு. யாரு? R N Ravi. அப்பவே நான் அதை பத்தி கடுமையா பேசினேன். அப்படியெல்லாம் ஒன்றும் உனக்கு ஒரு அதிகாரமே கிடையாது, நீ சொல்லவும் முடியாது. அதுக்கப்புறம் தான் அந்த மாதிரி உச்சந்தலையில் அடிச்ச மாதிரி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிச்சு. ஒரு வார்த்தை சொல்ல முடிஞ்சுது அவங்களால? ஸோ இதை புரிஞ்சுக்கணும். நானூத்தி பதினஞ்சு பக்க தீர்ப்பு அப்படின்னோம்னா அது இந்த நாட்டுக்கு இதற்கு மேல நடக்கக்கூடிய விவகாரங்கள் எல்லாம் ஒரு வழிகாட்டுதல் கொடுக்கப்படுகின்ற ஒரு டிக்ரி, அதான் ரொம்ப முக்கியம்.
ம்
ஸோ இதெல்லாம் தெரியாமலே இந்த நாட்டில் ஒரு ஆளுநர் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னோம்னா இதற்கு காரணம் பின்னாடி இந்திய ஒன்றிய அரசு இருக்கின்றது தான். ஏன்னா டெல்லிக்கு போயிட்டு வந்தானே அவர் இந்த மாதிரி போடுறாரு.
இல்லையா? டெல்லிக்கு போறதுக்கு முன்னாடிலாம் அவர் எதுவும் சொல்லலை. அதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா ஒன்பது நாள் இங்கே தான் இருந்தார். பதினேழாம் தேதி தானே அவர் போறாரு. போனவர் என்ன பண்ணிட்டார்? அங்க போய் ஏதாவது லீகல் ஒப்பீனியன் வாங்கினாரா? எதுவும் இல்லை. அப்படி ஏதாவது விளக்கம் கொடுத்தாரா? இல்லை. தன்கரை பார்த்தாரு, ஒரு பெரிய பொக்கே கொடுத்துட்டு அவர் இன்வைட் பண்ணியிருக்கிறாரு இது இதுக்கு அவரும் ஒத்துக்கிறாரு, வர்றாரு. இதுதான். ஸோ இந்த நாட்டினுடைய அரசமைப்பின்படி தான் அந்த நாடே ஆளப்பட வேண்டும். கொள்கை இப்படிலாம் கிடையாது. கொள்கை மார்ஷலுக்கு ஒன்று இருக்கலாம், ஐயநாதனுக்கு ஒன்று இருக்கலாம், ரவிக்கு ஒன்று இருக்கலாம், யாருக்கு வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஆட்சிமை கவர்னன்ஸ் அப்படின்றது as per the constitution of India, அதன்படி தான் நீங்கள் நடந்துக்கணும். அதை தாண்டி எல்லாம் கொள்கையெல்லாம் பேசுறதுக்கெல்லாம் அணுகுண்டு ஆட்டுக்குட்டி குண்டு அப்படிலாம் சொல்றதுக்கெல்லாம் எந்த உரிமையும் யாருக்கும் கிடையாது. விமர்சிக்கலாம் தீர்ப்பை, but that should that should be lawful, சட்டபூர்வமானதாக இருக்கணும். சும்மா பேசக்கூடாது. நம்மளாம் கூட பாபர் மசூதி தீர்ப்பை விமர்சித்தோம், கடுமையாக விமர்சித்தோம். நான்லாம் ஏன் விமர்சித்தோம்? அவங்க கொடுத்த தீர்ப்புல இருக்கக்கூடிய அந்த அடிப்படையை வச்சுக்கிட்டே, அந்த குறைபாடுகளை வச்சுக்கிட்டே நம்ம அதை விமர்சிச்சோம். யார் போட்டது, எப்படி சொல்றீங்க, இடிச்சது தப்பு, அப்புறம் இடிச்ச தரப்பை கட்டிக்கோ அப்படின்னு சொல்றது எப்படி சொன்னேன், இப்படி எல்லாம் நம்ம கேட்டோம். புரியுதுங்களா? ஸோ அப்ப விமர்சிக்கலாம் நீங்க, ஆனா அதை ஏத்துக்க முடியாது, ஆ கட்ட வேணாம் அப்படின்ட்டு யாராவது சொன்னாங்களா? அதோட முடிஞ்சு போன மாதிரி இந்த நாட்டுடைய ஒரு மிகப்பெரிய சமூகமான இஸ்லாமிய சமூகமும் மற்ற எல்லா மக்களுமே அதை ஏற்றுக்கிட்டோம். ஏன் அப்படின்னம்னா we give respect to the Supreme Court of India. யாரும் அதுக்கு ரெவ்யூ பெட்டிஷனுக்கும் போல ஒன்றுக்கும் போல. எந்த இடத்துல ராமர் பிறந்தாருன்னு சொன்னாங்களோ அந்த இடத்துல இவங்க கடைசியில் கோயில் கட்டல, அதுல இருந்து மூணு கிலோமீட்டர் தள்ளி தான் கட்டியிருக்கிறாங்க. புரியுதுங்களா? But that is a different issue, ideological. But அரசமைப்பு ரீதியான ஒரு ஹையஸ்ட் அத்தாரிட்டி ஒரு தீர்ப்பை கொடுக்குதுன்னா அதுக்கு முரண்பட்டு நான் நடத்துறேன் அப்படின்னா விளக்கமே கொடுக்காம, நீ விளக்கம் கொடுத்துருந்தீங்கன்னா கூட நம்ம விவாதிக்கலாம். எதுவுமே இல்லை. ஆ நடக்குது இருபத்தஞ்சாம் தேதி இருபத்தாறாம் தேதி இங்க இருக்கிற யூனிவர்சிட்டிஸு, சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸு, மற்ற இதெல்லாம் இன்ஸ்டிடியூஷன்ஸு அப்படின்னு சொல்லி இன்வைட் பண்ணுறதுக்கு நீ யார்? Without any authority. That's a problem.
உம் இப்ப துணைவேந்தர்கள்லாம் கூப்பிட்டா வருவாங்களா?
வரக்கூடாது. நாளைக்கு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவருக்கு விளக்கம் கேட்டாருன்னு வச்சுக்கோங்க. வேந்தர் இப்போ வந்து இப்போ சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு, அவர் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பிட்டாரு, லெட்டர் கேட்டு அனுப்புறாரு. என்ன ஆகும்? இப்பவே ஒன்று போகும், இந்த மாதிரி வேந்தர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்ற தீர்ப்புடைய அந்த ரெலவெண்ட் போர்ஷனை வச்சு ஒரு ரெண்டு பக்கம் வச்சு ஒரு லெட்டரையும் போட்டு இவங்களுக்கெல்லாம் கொரியர்ல நாளைக்கு அத்தனை போயிட்டு சேர்ந்துருச்சு அப்படின்னோம்னா நாளைக்கு இருபத்தி மூணாம் தேதி முடிஞ்சு போச்சு. அதை தாண்டி அவங்க போனாங்கன்னா அதுக்கப்புறம் இன்னொரு நோட்டீஸ் முடிஞ்சு போச்சு. நாளைக்கு அவங்க யாரை வந்து சந்திப்பாங்க? அவங்களுடைய யூனிவர்சிட்டியினுடைய தேவைகளுக்கு யாரை வந்து சந்திப்பாங்க?
சொல்லுங்க.
துணை குடியரசுத் தலைவர் சொல்றாரு, நாடாளுமன்றத்துக்கு தான் உச்ச அதிகாரம் இருக்கு, வேற எதுக்குமே இல்லைன்றாரு.
இந்த கான்ஸ்டிடியூஷன் பெருசா நாடாளுமன்றம் பெருசா? இந்த நாடுனுடைய அரசு அமைப்புன்னா என்னது? அதான் கான்ஸ்டிடியூஷன். இந்த அரசு அப்படின்றது என்ன அப்படின்னா, இந்த புத்தகத்துல என்ன சொல்லியிருக்குதோ இதுதான் இந்த நாட்டினுடைய அரசினுடைய அடையாளம். India is a sovereign, secular, socialistic, democratic republic அப்படின்றது அதனுடைய நாமகரணம். அதான் அதனுடைய இது. அதுக்கப்புறம் அதனுடைய பிரின்சிபல் என்ன, அதை நம்ம போயிட்டு பிரியாம்பிள்லேயே அதை பார்க்கணும். என்ன சொல்லுது? We the people of India, நாம அமைக்கிறோம் அது. We the people of India having solemnly resolved to constitute constitute India, India என்கின்றதை அமைக்கிறோம். எப்படி அமைக்கிறோம்? ஒரு இறையாண்மையுடைய, அனைவருக்கும் உரிமையுடைய, மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசாக அமைக்கின்றோம். அமைத்து விட்டு அதன் மூலம் என்ன நம்ம சாதிக்க போறோம்? To achieve, to secure all its citizen, எல்லாருக்கும் என்ன நம்ம பண்றோம்? ஜஸ்டிஸ், சோசியல், எக்கனாமிக், பொலிட்டிக்கல், அரசியல் ரீதியாக, சமூக ரீதியாக, பொருளாதார ரீதியாக அனைவருக்கும் நீதி. லிபர்டி ஆஃப் தாட், சிந்தனைக்கே ஒரு சுதந்திரம். Expression, belief, faith and worship. Equality of status and opportunity, எல்லாருக்கும் சம நிலை, எல்லாருக்குமான சம வாய்ப்பு. அதனால தான் ரிசர்வேஷன், சோஷியல் ஜஸ்டிஸ் அப்படின்றோம். Equality, fraternity, assuring the dignity of the individual and dignity of the individual, அது ரொம்ப முக்கியம். ஒருத்தருடைய கண்ணியத்திற்கு பாதுகாப்பு. இதுதான் இந்த நாடு. In our Constituent Assembly this twentieth day of November nineteen forty nine do hereby adopt, enact and give to ourselves this constitution. எங்களுக்கே நாங்கள் கொடுத்துக் கொள்கிறோம். இதுதான் இதுக்குதான் இருபத்தி ஆறாம் தேதி ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி கொடி ஏற்றி நம்மளாம் சலாம் அடிச்சுட்டு சாக்லேட் சாப்பிட்டு வரோம். சின்ன பையன்ல இருந்துட்டு, குழந்தையில இருந்துட்டு. இதை தாண்டினவன்லாம் யாரும் கிடையாது. இதனுடைய இந்த நோக்கத்திற்காக நின்று ஆளக்கூடியவங்களை தான் நாம தேர்ந்தெடுக்கிறோம். அதான் புரிஞ்சுக்கணும். So this is how it is. இது தெரியாம வந்துட்டு நான் வந்துட்டு இது இது பெருசு அது பெருசு அப்படின்னு யாராவது ஒருத்தர் பேசுறாங்கன்னா அவங்களை என்ன சொல்றது? இக்னரண்ட், அறியாதவர்கள், விவரம் தெரியாதவர்கள், அவ்வளவுதான்.
உம் உம் இல்ல, இதை கடந்து நீதிமன்றம் சொல்லுது இல்ல, நீதிமன்றம் எப்படி சொல்லலாம்? நீதிமன்றத்தை விட கடந்த அதிகாரம் இதுன்றாங்க.
நீ சட்டம் இயற்றலாம், உன் சட்டத்தினுடைய வேலிடிட்டி எங்க கொஸ்டின் பண்றது?
நான் புல்டோசர் எடுத்துகிட்டு போவேன், நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தானே, தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றம் தானே, நாம் ஒரு ஓட்டு போட்டிருக்கிறோம்ல, போயிட்டு எல்லாத்தையும் இடிச்சு தள்ளிக்கிட்டே இருப்போம். ஒரு சட்டம் சட்டம் போட்டாச்சு அப்படின்னு நீதிமன்றத்துக்கு போனவொன்னு என்ன சொல்றான், ஸ்டே அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னான்னா நீங்க ஒன்றும் பண்ண முடியாது. அதனால இது பெருசா அது பெருசான்றது இல்லை, இதுல என்ன சொல்லியிருக்கோ அதன்படி நீ நிற்கணும். It is the rule book for government of India. இதன்படி தான் நீங்க நிற்கணும். அதுக்கு தான் பவர்ஸ். அதுதான் இவ்வளவும் எழுதியிருக்குது. மதத்துக்கு என்ன கொடுத்துருக்குது, தனி மனிதனுக்கு என்ன கொடுத்துருக்குது, சமூகங்களுக்கு என்ன கொடுத்துருக்குது, ஈக்குவாலிட்டி என்ன, அன்டச்சபிலிட்டி ஏன் பேண்டு, எல்லாத்தையும் கொடுத்துருக்குறாங்க அந்த கான்ஸ்டிடியூஷன்ல. புரியுதுங்களா? இதை நீங்க மாத்தலாம், பெரும்பான்மை வச்சு நீங்க மாத்தலாம். ஆனா அந்த basic tenet of the constitution, அடிப்படை கட்டமைப்பு இருக்கு இல்லையா, அதை நீங்க ஒன்றும் தொட முடியாது. அதுதான் இப்ப படிச்சது, நான் புரிஞ்சுது.
ஸ்டாலினால என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க?
ஸ்டாலின் அப்படின்ற இப்ப ஸ்டாலின் தானே செஞ்சாரு. இப்ப செஞ்சது யாருங்க? கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு தானே கேஸ் போட்டுச்சு. அப்ப என்ன செய்ய முடியும்?
ம்.
அவ்வளவுதான். ஸ்டாலினா, தன்கரா, ரவியா எல்லாம் கான்ஸ்டிடியூஷனுக்கு உட்பட்ட அத்தாரிட்டிஸ் தான்.
ம்.
அதன்படி தான் செயல்படணும், அவ்வளவுதான். இதில் அரசியல், கட்சி நோக்கம்லாம் அப்பாற்பட்ட விடயம்.
நீங்க எப்படி பார்த்தாலும் சரி, அரசியலமைப்பு ரீதியாகவும் சரி, நீதிமன்றம் ரீதியாகவும் சரி, அரசியல் ரீதியாகவும் சரி, ஆளுநர் அவர்களை டச் பண்ண முடியாது போல.
ஏங்க, ஆளுநர் அப்படின்றவர் யாரு சொல்லியிருக்கல இந்திய உச்ச நீதிமன்றம், you are part and parcel of the state, you are shorthand and signature of the state. அவ்வளோதான். நீ நீ ஸ்டாம்ப்பு, கையெழுத்து, அவ்வளோதான். அதானே சொல்லுச்சு அன்னைக்கு. அதை எதிர்த்து இந்திய உச்ச நீதிமன்றத்துக்கு இந்திய ஒன்றிய அரசு ஏதாவது போச்சா, இப்படியா சொல்லுவ நீ அப்படின்ட்டு. You are just a postman. யார் சொன்னது? இந்திய உச்ச நீதிமன்றம் தான் சொல்லுச்சு. யார் எதிர்த்து போனது? பேரறிவாளன் கேஸ்ல தான் இவ்வளோத்தையும் சொல்லுச்சு. எனவே ஒரு ஒரு அங்கத்தை அது பார்க்குது, அந்த அங்கத்துக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை அது பார்க்குது, அந்த அதிகாரத்தினுடைய மூலத்தை அது பார்க்குது. அதில் யார் செஞ்சது சரி, யார் செஞ்சது தப்பு, யார் கான்ஸ்டிடியூன்ஸ் படிச்சது, யார் செஞ்சது இல்லீகல் அப்படின்றத பார்த்துட்டு தான் அது தீர்ப்பை சொல்லுது. சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியானா சாதாரண விடயம் கிடையாது.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.